அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இறைவன் முஃமின்களிடமிருந்து அவர்களுக்கு சுவனம் அளிப்பதற்கு பதிலாக அவர்களின் உயிர்களையும் உடைமைகளையும் விலைக்கு வாங்கி கொண்டான் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிடுகின்றான். மனிதர்கள் ஈடுபடும் அனைத்து துறைகளிலும் கணக்கு பார்க்கிறார்கள். சிறிய குடும்பம் முதல் நாடாளும் அரசியல் வரை அனைத்திற்கும் சொற்ப லாபம் அளிக்கும் இந்த துறைகளில் லாப நஷ்ட கணக்கு பார்க்க பார்க்கும் மக்கள் கணக்கற்ற லாபம் அளிக்கும் மறுமை வியாபாரத்தில் கணக்கு பார்க்க தவறிவிடுகின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாட நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த வகை நன்மைகளை பற்றி சிலவற்றை நாம் பார்ப்போம். ஒரு தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நண்பர்களை நோக்கி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கேட்டாங்க, இன்று உங்களில் எவரும் தர்மம் அளித்தவர்கள் இருக்கின்றார்களா அப்படின்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. தான் செய்ததாக தன்னட தன்னடக்கத்துடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறினார்கள். யா ரசூலல்லாஹ், இன்று நான் தர்மம் செய்தேன் என்பதை தன்னடக்கத்துடன் கூறுகின்றார்கள். அடுத்ததாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இன்று யாரையாவது நோயாளியை நோய் நலம் விசாரித்தவர்கள் யாரும் இருக்கின்றார்களா என்பதாக கேட்ட பொழுதும் அதே தன்னடக்கத்துடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், இன்று நான் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தேன் என்பதாக கூறுகின்றார்கள். அடுத்ததாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கேட்டாங்க, இன்று ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றவர்கள் யாரும் உண்டா? அது அடக்கம் பண்ணும் வரை யாரும் அதில் கலந்துருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஜனாசாவில் கலந்தது யாரு அப்படிங்கிறத கேட்குறாங்க. அப்பொழுதும் அனைத்திற்கும் இவ்வாறே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறியதற்கு பிறகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனம் வாஜிப் என்று கூறினார்கள். ஏனென்றால் நன்மைகளிலும் முன்னிலை வகிக்கக்கூடியவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இப்படிப்பட்ட நற்செயல்கள் சுவனத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களை. ஆக இப்படிப்பட்ட நல்ல அமல்கள் கூட என்ன செய்கின்றது, ஒரு மனிதனை சுவனத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இது எதன் காரணமாக? அல்லாஹுவிற்காக வேண்டி ஒரு முஃமின் செய்யக்கூடிய காரியத்திற்கு அந்த மனிதனுடைய உயிர்களையும் உடைமைகளையும் விலைக்கு வாங்கி கொண்டு அல்லாஹு தாலா இந்த நற்செயலின் மூலமாக சுவனத்தை கொடுப்பதாக நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த மேற்கூறப்பட்ட வசனம் இறங்கியதற்கு பிறகு ஒரு சமயம் இந்த வசனத்தை ஓத நேரிட்ட பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. தேம்பி தேம்பி அழுகிறாங்க. இதை கண்ணுற்ற மற்ற தோழர்கள் சஹாபாக்கள் சஹாபாக்களில் ஒருவர் கேட்கின்றார், இந்த வசனத்தில் அழுவதற்கு ஒன்றுமே இல்லையே, ஏன் நீங்க அழுகிறீங்க என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறினார்கள், அல்லாஹ் நான் செய்த உயிர் பொருள் தியாகங்களை வாங்கி கொண்டு பகரமாக சுவனம் தருவதாக அண்ணலாரின் மூலம் வாக்களித்து விட்டான். ஆனால் ஒரு வியாபாரியிடம் துணி ஒன்றை வாங்கி சென்றவன் வீட்டை அடைந்து அந்த துணியை விரித்து பார்க்கும் பொழுது பல இடங்களில் கிழிசல்கள் இருந்ததால் திரும்ப கொண்டு வந்து வியாபாரியின் முகத்தில் வீசி எறிய மாட்டானா? அதுபோன்றே சுவனத்தை தருவதாக வாக்களித்து எனது தியாகங்களை ஏற்ற வல்ல அல்லாஹ் ஒருவன் அந்த தியாகங்களில் பல குறைபாடுகள் இருப்பதைக் கண்டு என் முகத்தில் வீசி எறிந்தால் என் நிலை என்னவாகும், அதை நினைத்தேன் அழுதேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறினார்களாம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நாம நினைக்கிறோம் ஏதோ நன்மைகள் செஞ்சிட்டோம், அந்த நன்மையின் மூலமாக சுவனத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமையை பெற்ற அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நன்மைகளால் எல்லா வகையிலும் முந்தி சென்று எல்லா நன்மைகளையும் செய்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களின் அந்த அமல்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்பதை நினைத்து அழுதிருக்கின்றார்களேயானால் அவர்களுடைய நன்மைகள் எங்கே, நம்முடைய நன்மைகள் எங்கே? சற்று சிந்தித்து பாருங்கள் அன்பானவர்களே. எல்லா விதத்திலும் நன்மைகளால் முந்தியவர்களை இப்படி சிந்திக்கின்றார்களேயானால், அழுகின்றார்களேயானால், அன்றாடம் நம்முடைய வாழ்க்கை நிலையை கொஞ்சம் கோடிட்டு பார்க்க நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களை. நம்முடைய செயல்களை நம்ம மாத்திக்கணும். நம்முடைய பொருள், உயிர் அனைத்துமே அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே இருக்கின்றது. நான் மறுமைக்காக வேண்டியே வாழ்கின்றேன் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதை மேற்கூறப்பட்ட இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களை. மற்றொரு வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கின்றோம். ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலிஹி அவர்களின் மகன்களில் ஒருவர் துறவியாக இருந்தார். அதாவது இந்த உலகத்தினுடைய பற்றற்ற நிலைமையில மறுமைக்காக வேண்டிய வாழக்கூடிய ஒரு துறவியாக இருந்தார். ஒரு நாள் அரசவை கூடியும் இடத்திற்கு அவர் வந்த பொழுது, அரசவை கூட்டம் கூடியிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஏழ்மை கோலத்தில் அந்த மகன் வருகை தந்து வருகை தந்தது தந்தைக்கு நாணத்தை ஏற்படுத்தி விட்டது. எல்லா சபையெல்லாம் கலைஞ்சு போனதுக்கு பிறகு மகனை அழைத்து மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, மகனே, உன்னை மகனாக பெற்றதற்காக நான் பிறர் முன்னிலையில் வெட்கி தலைகுனியும் நிலை நிலைக்கு ஆளாகிவிட்டேனே என்று கூறினாங்களாம். நீ இந்த நிலைமையில வந்திருக்கிறது என்னுடைய அரசவையில, அந்த சபையில எனக்கு ஒரு வெட்கமானதாக ஆகிவிட்டது. உன்னுடைய நிலைமையை பார்த்து வெட்கம் வெட்கித்து நான் தலைகுனியும் நிலையை நான் அடைந்து விட்டேன் என்பதாக சொன்னவுடன் அதை கேட்ட மகன் கூறினார், தந்தையே, அதோ அங்கே இருக்கக்கூடிய அந்த காகத்தை நீங்கள் அழையுங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது சொல்றாங்க. மாமன்னர் தமது ஆதிக்கத்தின் கீழ் பணிந்து நிற்பவர்களை தவிர வேறு யார் நமக்கு பணியப் போகிறார் என்பதாக எண்ணிக்கொண்டு நம்ம அரசவையில நமதுடைய நமது ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய அவர்கள் மட்டுமே தானே நமக்கு பணிவார்கள், மற்ற எவைகள் நமக்கு பணிய போகின்றது என்பதாக மௌனமாக ஆகிவிட்டார்கள். அதை பார்த்த மகன், மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மகன் காகத்தை அழைத்தார். அவரது தோளில் வந்து அந்த காகம் வந்து அமர்ந்து விட்டது. திரும்ப போ என்று சொன்னார்கள். அந்த காகமாகப்பட்டது போகிவிட்டது.
அப்பொழுதுதான் சொன்னாங்க, தந்தையே பார்த்தீர்களா, கேவலம் இந்த பகுத்தறிவற்ற காகம் உங்களின் ஆணைக்கு கட்டுப்பட மறுக்கிறது. இறைநேச செல்வர்களின் சபை கூடும்போது காகத்தை கூட காகத்தை கூப்பிடக்கூட சக்தியற்றவரை தந்தையாக பெற்றதற்காக நான் வெட்கிட்டு தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகிறது என மகன் கூறினார்களாம். பாருங்கள் அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய அந்த சிறந்த அமல் எந்த அளவிற்கு உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் தன்வசப்படுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா ஆக்குகின்றான். இவ்வ இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நம்முடைய ஆட்சியோ அதிகாரமோ நம்முடைய செல்வங்களோ நம்முடைய பொருளாதாரமோ நமக்கு பயனளிக்க போறது கிடையாது. மாறாக நாம் அதையெல்லாம் பெற்று அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக மறுமைக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் நமக்கு சரணடையும், நம்மை நம்மளுடைய பேச்சை கேட்கக்கூடியதாக இருக்கும் என்பதை மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய மகனார் தெளிவான முறையிலே தம்முடைய தந்தைக்கு பெரிய ஒரு உபதேசத்தை செய்தார்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. ஆக அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மாபெரும் சிறந்த மனிதர்களாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் ஆக்கி நாளை மறுமையில் அந்த சுவனத்தை பெறும் தகுதியை பெற்றவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நம்முடைய உயிர்கள் உடைமைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டி ஆக்குகின்ற ஒரு நிலையையும் அதற்கு பகரமாக வல்ல இறைவன் தரக்கூடிய அந்த சுவனத்தை அடையும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.